உங்க கண்ணுக்கு முன்னாடி வந்து தைரியமா உங்ககிட்ட கிட்ட வந்து சண்டை போடுறாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுங்க என்ன விஷயம்னு கேளுங்க உக்காந்து பேசுங்க அத பத்தி ஒரி பண்ணுங்க தப்பே இல்ல உங்க முன்னாடியே வர தைரியம் இல்லாதவங்க உங்க கிட்டவே நெருங்க பயப்படுறவங்க உங்க போன் நம்பர் அவங்கள்ட்ட இருக்கும் உங்க இன்ஸ்டாகிராம் ஐடி அவங்கள்ட்ட இருக்கும் எல்லாமே இருக்கும் கிட்ட அவங்க வரவே மாட்டாங்க பின்னாடி போய் நடக்காத விஷயத்த நடக்கவே நடக்காத விஷயத்த உங்களுக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்த லைஃப்ல நீங்க நினைச்சு கூட சில பண்ண மாதிரி பரப்பிட்டு இருப்பாங்க கிட்ட போய் நீங்க ஏன் இப்படி என்ன சொன்னீங்க அப்படின்னு தயவு செஞ்சு கேட்காது ஏன்னா அவங்களுக்கு வந்து தைரியமே இல்லை அவங்க கீழே இருக்காங்க அவங்க அவங்க நம்ம தான் பேச தைரியம் உள்ளவங்க அவங்கள்ட்ட போய் நம்ம பேசலாமா நம்ம தான் ரொம்ப தைரியமான ஆளாச்சு சோ அதனால அவங்கள்ட்ட பேசாங்க அதே அதே மாதிரி அவங்க யாராரு கிட்ட எல்லாம் போய் உங்களை தப்பா பேசுனாங்களோ அது சில பேர் நம்பிடுவாங்க நம்புற மாதிரியே அவங்க சொல்றதெல்லாம் நம்பிடுவாங்க அவங்ககிட்டயும் போய் இத்தனை வருஷம் நம்ம பழகிருக்கோம்ல உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா இவங்க சொன்னத நீ நம்பிட்டியானோ கேட்காதீங்க உண்மையாவே உங்க மேல அன்பு இருந்தா நட்பு இருந்தா அவங்க சொல்றத நம்பவே மாட்டாங்க அவங்க தான் இருப்பாங்க உண்மையாவே உங்க மேல அன்பு உள்ளவங்க பாசம் உள்ள பண்பு உள்ளவங்க உங்களை பத்தி தப்பா பேச மாட்டாங்க யாரும் தப்பா பேசினா அதை நம்பவும் மாட்டாங்க பேசவும் விட மாட்டாங்க இதுதான் உண்மை தயவு செஞ்சு சொல்றவங்க முன்னாடி நின்று பேசுறவங்களுக்கு மரியாதை கொடுங்க பதில் கொடுங்க என்ன வேணா கொடுங்க பின்னாடி பேசுறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா வாழ முடியுமா சொல்லுங்க பாப்போம்